பாரதம் கனவில் வாழ்ந்திருந்தது, பாசத்தால் பிணைந்திருந்தது. காந்தியின் இதயம் ஒருமையையே நம்பியது. நாடு ஒன்று உயிர் ஒன்று என்றே இசைத்தது. ராஜாஜி ஆழம் பார்த்தவர், நாளைய புயலை இன்றே உணர்ந்தவர். அந்த காலம் சுதந்திரம் தீயில் கொழுந்துவிட்டு எழுந்தது. வெள்ளையனை வெளியே செல்லச் சொல்லிய குரல்கள் வானில் முழங்கியது. அந்த வேளையில் மூச்சை நிறுத்தச் சொன்னார் காந்தி. ஓர் ஒத்துழையாமை திடீரென முடிந்தது. அதிர்ந்தார் பலர். ஆனால் ராஜாஜி யோசித்தார், இன்று எடுத்த ஒரு பாசி நாளை நிலவை கவிழ்த்து விடுமா என்று. இந்து முஸ்லிம் வீழ்ச்சிகள் நாடு முழுவதும் குருதி புனல் போல பாய்ந்தது. இந்நிலைக்கேற்ப பிரிவே நமது பரிசுத்த பாதை என்றார் ராஜாஜி. பரிதாபமாய் பார்த்தார் காந்தி. நெருங்கிய தோழன் பிரிவை பேசுகிறான் என்ற சோகத்தில் அவரை திருப்ப நினைத்தார். முயன்றார். முயற்சி தோல்வி அடைந்தது. அந்த வேளையில் நேருவைச் சுட்டினார் காந்தி. என் வாரிசு இவர்தான், நேருதான். இப்போது என் இதயத்துக்கு அருகில் இருப்பது இவர்தான். கடைசியில் நடந்தது என்ன? ராஜாஜியின் கணிப்பு நிகழ்ந்தது. நாடு பிளந்தது. ஆனால் வரலாறு இருவரின் சிந்தனையையும் மறக்காது. ஒன்று கனவில் வாழ்ந்த காதல், மறையொன்றாய் உண்மையை நோக்கிய பார்வை.